திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் வரிகளை குறைக்க வலியுறுத்தியும் கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக் கோரியும் இரண்டாவது மண்டல அலுவலகம் முன்பு அதிமுகவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு சொத்து வரி சாதாரண குடிமக்களுக்கு இந்த மாதிரி சொத்து வரி போட்டா அவங்க என்ன இருபதாயிரம் ரெண்டாயிரம் போட வேண்டிய இடத்துல இருபதாயிரம் போட்டாங்கன்னா அவங்களால எப்படி கட்ட முடியும்? எனது வாழ்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்னைக்கு மக்கள் வந்து கொந்தளிச்சு நின்று இருக்கிறாங்க. ஒரு சுகாதார நிலையத்துக்கு போனால் அங்கேயும் பிரச்சனை, குப்பை அங்கேயும் பிரச்சனை, ஒரு சொத்து எல்லாமே ஒரு ஒவ்வொரு வீதியிலையும் அந்த ரோடு போடல அப்படின்னு சொல்லி நாங்க பட புகைப்படத்தோடையும் ஒவ்வொரு வீதியோட பெயரோடையும் நாங்க வந்து கமிஷனர் ஹரி அவர்கிட்ட வந்து நாங்க கொடுத்திருக்கிறோம்.
இந்த ஏழாவது வார்டு பகுதியிலே பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவில்லை. அதை நாங்கள் பட்டியலாக ஏடபிள்யூ அரியிடத்திலே நம்ம கொடுத்திருக்கிறோம். அவர் உடனடியாக நேராக சென்று பார்வையிட்டு அதுக்குண்டான பணிகளை செய்து கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கிட்டத்தட்ட வணிகர் சங்கத்தின் மூலமாக பதினெட்டாம் தேதி வணிகர் சங்கத்தின் மூலமாக திருப்பூர் மாநகர் பகுதியில் கூட கடையடைப்பு நடைபெறுகிறது. ஆகவே இதையெல்லாம் ஏன் செய்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு திமுக அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த ஜிஎஸ்டி வரி, வரி ஏற்றம், குப்பை வரி ஏற்றம், தண்ணி வரி ஏற்றம் ஆகிய அத்தனை வரிகளையும் கண்டித்து பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வணிகர் சங்கத்தின் சார்பிலே, வியாபாரிகள் சங்கத்தின் சார்பிலே மாபெரும் கடையெடுப்பு நடைபெறுகிறது.